பிரகாசம், மனசி ஊர் மனசி. நான் மூன்று ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறேன். அதில் தேன் பெட்டி ஐந்து பெட்டிகள் வைத்து தேனீ வளர்த்து வருகிறேன். அதில் தேன் வரும் காலத்தில் நிறைய தேன் வருகிறது. அந்த தேனை எடுத்து குழந்தைங்களுக்கும் வீட்டுக்கும் உபயோகப்படுத்துகிறோம். தேன் மருத்துவ குணம் உள்ளதால் அது மருந்தாக கருதப்படுகிறது. அதை நாம் வீட்டுக்கும் மற்றவர்களுக்கும் விலைக்கு கொடுக்கிறோம். அதனால் எனக்கு வருமானம் வருகிறது. மீண்டும் ஒரு ஐந்தாறு பெட்டிகள் வாங்கி அதிகமாக எடுத்த தேன் பெட்டியை வளர்க்கலான்ட்டு இருக்கிறேங்க. இதனால் எனக்கு ரொம்ப பெனிஃபிட் தான். தேன் ஒரு அரிய மருந்துன்ட்டு பெரியவங்க சொல்கிறது சரியாக தான் இருக்குது. இப்பொழுது தே தேன் மகரந்த சேர்க்கை செய்கிறதுனால மகசூல் அதிகமாக வருது. அது உற்பத்தி பெருக்கிறது. இந்த தேன் வந்து நீங்களும் ஒரு குறைஞ்சது ஒரு ஐந்தாறு பெட்டிகளாவது வச்சு அதை பயன்படுத்தி பயன்படுத்தணும். உங்கள் மகசூலையும் பெருக்கணும். இதனால் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டு. உங்களுக்கு ஏதாவது அது டவுட்டு இருந்தால் ஒன்று இந்த மாதிரி பயனடைஞ்சவங்களை வச்சு கேட்டு பாருங்கள். இல்லை அலுவலரை வச்சு தெரிஞ்சுக்கிட்டுனா அதை வச்சு நீங்கள் பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம்.